படங்கள் வெற்றி தோல்விங்கிறது வாழ்க்கை அல்ல. அப்படி பார்த்தா அஜித் சார் வந்து அவரே சொல்லியிருக்காரு, I have given the maximum number of failures அப்படின்னு. சி சில பேர்கிட்ட இப்போ ரஜினி சார்ட்ட ஒரு ஸ்டைல் இருக்குன்னா இயற்கையாகவே அவருடைய பாடி லாங்குவேஜுங்கிறது ஒரு பெரிய ஸ்டைல். கேப்டன் வந்து நான் சொல்லணும் அப்படின்னா சொல்லுவேன், அதாவது என்னென்னா சின்ன கவுண்டரில் வந்து அந்த கவுண்டரை அப்படின்னு வந்து நிற்கும் போதே அப்படி வந்து நின்னோன்னே ஐயா தீர்ப்பு சொல்ல போகிறார், நம்ம கையெடுத்து கும்பிட்ருவோம்ல அப்படி இருக்கும். விஜய் சேதுபதி கொஞ்சம் சிம்பிளாக எனக்கு பேசியிருந்தார். அவரோட எனக்கு அவ்வளோ பழக்கம் இல்லை, பட் இருந்தாலும் ஒரு தடவை பார்த்து பேசும்போது ரொம்ப நேரமாக சிம்பிளாக உட்காந்து பேசிகிட்டு இருந்தார். ரொம்ப யதார்த்தமாக பேசுவார். தான் நண்பனை பார்த்தோன்னே ரெஸ்பாண்ட் பண்ணணுங்கிற ஒரு விஷயம் இருக்குது இல்லையா, அதுதான் யதார்த்தம். லைஃப்பில் எல்லாரும் அப்படி தான் இருக்கணும்னு நினைப்பேன். அந்த வகையில் நான் பார்த்ததில் இன் இந்த செகண்டு நான் சொல்லணும் அப்படின்னா, இந்த இப்போ இருக்கிற இதில் அப்படின்னா மணிகண்டன் நான் சொல்லுவேன். மக்களுங்கிற அந்த அவங்களுடைய ஆதரவை பெறும்போது அதை எவ்வளோ தூரம் அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கணுங்கிறது தான் முக்கியம். நான் Bigg Boss பார்க்கவே மாட்டேன், எனக்கு அவ்வளோ பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை. மக்கள் பார்ப்பாங்க, ஆனால் எனக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை. அப்போ தெரியல அந்த ஒரு ஷாட் நாங்கள் வந்து எங்கே அந்த வாரம் அந்த ஒரு ஷாட்டில் அந்த நிற்கிற மாதிரி அப்படின்னாங்கல்ல, அதிலிருந்து ட்ராவல் ஆனது தான் நாங்கள் எல்லாருமே. ஷாருக் கான் வந்து சி இதெல்லாமே புகழாரத்துக்கு சொல்கிறது இல்லை. நீங்கள் எதுக்கு சார் சிவகார்த்திகேயனை பெருசாக சொல்கிறீங்க, அவரால் உங்களுக்கு என்ன ஆதாயம்னு கேட்க வேணாம். எனக்கு எனக்கால எனக்கு அவரால் ஒரு ஆதாயம் கிடையாது.
உங்ககிட்ட பிடிச்ச விஷயத்த சொல்றேன்.
என்னன்னா பட் வெற்றி தோல்விகள் அதே தான். இப்போ மதராசி படம் வந்து சுமாராக தான் போகுது, அது வந்து எல்லாராலையும் ஈர்க்கப்படலை. அதையும் நான் ஓப்பனாக சொல்கிறேன். உடனே நான் அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசணும்னு நான் பேச மாட்டேன்.
ஹாய் Arrow Plus viewers, நான் உங்கள் விஜய் ரூஹி. இன்னைக்கு நம்ம சேனலில் யார் கெஸ்ட்டாக வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பயங்கர சூப்பரான ஒரு பர்சன் அப்படின்னே சொல்லலாம். இந்த உலகத்துக்கு முத முதல்ல மிமிக்ரி அப்படின்ற ஒரு விஷயம் மூலியமா வந்து எல்லாருக்கும் அறிமுக அறிமுகமான ஒரு பர்சன், மிகப்பெரிய ஆக்டர், சின்ன திரையிலேருந்து வெள்ளித்திரை வரைக்கும் மக்கள் மனதை கவர்ந்த ஒரு பர்சன் அப்படின்னே சொல்லலாம். மிமிக்ரியாக இருக்கட்டும், ஆக்டிங்காக இருக்கட்டும், ஸ்டேஜில் இவர் வந்தாலே சும்மா அதிரல அப்படின்னு சொல்கிற அளவுக்கான ஒரு பர்சன் தான். ஸோ ஆக்டர் Aadhavan அவங்கள தான் இன்னைக்கு நம்ம இன்டர்வியூ பண்ண போகிறோம். Welcome sir.
வணக்கம்மா. வணக்கம்.
ஓ, கேப்டன் வந்து எல்லாருக்குமே நல்லா தெரியும். கேப்டன் மாதிரியான ஒரு ஆக்ட் வந்து மற்ற ஆக்டர்ஸ்க்கு இந்த குவாலிட்டி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு விஷயம்?
சி அது வந்து நம்ம டிசைட் பண்ண முடியாது, குவாலிட்டிங்கிறது கிடையாது. சி சில பேர்கிட்ட இப்போ ரஜினி சார்ட்ட ஒரு ஸ்டைல் இருக்குன்னா இயற்கையாகவே அவருடைய பாடி லாங்குவேஜுங்கிறது ஒரு பெரிய ஸ்டைல். கேப்டன் வந்து நான் சொல்லணும் அப்படின்னா சொல்லுவேன், அதாவது என்னென்னா ஒரு மேன்லி லுக்குன்னுவாங்கல்ல, அது கேப்டன் தான். நான் அது அடிக்கடி இந்த சீனை சொல்லுவேன். சத்ரியன் படத்தில் வந்து ஒரு ஷாட்டில் அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணிவிடுவாங்க. போகிறோம், நீ செஞ்சதெல்லாம் போகிறோம், உன்னை பதினஞ்சு நாள் சஸ்பெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு விஜயகுமார் சொன்னோன்னா நேராக வந்து ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு சிட்டிங் பெஞ்ச் ஒன்று இருக்கும். அது சிட்டிங் பெஞ்சில் உட்காந்து ரெடியாக உட்காந்துருப்பார்.
ட்ரெஸ் யூனிஃபார்ம் இருக்கும், இப்படி உட்காந்துருப்பார். அந்த உட்காந்துருக்க ஸ்டைல் வந்து போனால் மஃப்டியில் ஒரு போலீஸு வேலையை முடிச்சுட்டு வந்து உட்காந்த மாதிரியே இருக்கும். அப்போ எழுந்து வந்து இப்படி நின்னாருன்னு வச்சுங்களேன், அப்படி ஒரு கெத்துனா கெத்து அப்படி இருக்கும்.
ரியலா
சார் ரெண்டாவது என்னென்னா, ஒரு போலீஸ் கெட்டை போட்டு வந்து நிற்கிறாருங்கும் போது அந்த நமக்கு ஒரு ஃபீல் வரணும்.
ஃபீல்
சரி, எப்பவுமே என்னன்னா திரைப்படங்கிறதுமா படத்தில் பார்க்குற ஒரு விஷயம். இப்போ படத்தில் வந்து பேய் வருது, படத்தில் பேய் வருது, நமக்கு இங்கே வந்து ஆ அப்படின்னு பயப்படுறோம் இல்லையா, அதுதான் படம் ஃபீல்.
அந்த ஒரு ஃபீல் கொடுக்கறது,
அது பேயாக இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது காதல் கா காட்சியாக இருந்தாலும் சரி, அம்மா சென்டிமெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஆக்ஷனாக இருந்தாலும் சரி, அங்கே காமிக்கிறது நமக்கு ஃபீல் ஆகணும்.
எமோஷனாக இருந்தா
அப்போ தான் அந்த படத்தில் நம்ம ஓட்டுவோம். அது மாதிரி விஜயகாந்த் சார் போலீஸாக வராரு இல்லை வந்து நிற்கிறாரு அப்படின்னா எந்த காட்சியில் சின்ன கவுண்டரில் வந்து அந்த கவுண்டரை அப்படின்னு வந்து நிற்கும் போதே அப்படி வந்து நின்னோன்னே ஐயா தீர்ப்பு சொல்ல போகிறாரு, நம்ம கையெழுத்து கும்பிட்ருவோம்ல, அப்படி இருக்கும் எனக்கு. அதனால் எனக்கு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆர்டிஸ்ட். நான் சூப்பர் ஸ்டாரோட ஃபேனு. அதில் நான் என்னையும் மாற்றி மாற்றிக்கிறதில்ல, அது என்னையுமே அது டைஹார்ட் பண்ண.
கண்டிப்பா
ஆனால் கேப்டன் எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு, ஆமாம் பிடிச்ச ஒரு ஆர்டிஸ்ட், ரொம்ப சிறந்த ஆர்டிஸ்ட்டு, மனிதநேயம் மிக்கவர்.
ஒவ்வொருத்தங்கள்ட்ட இந்த ஒரு ஒரு குவாலிட்டி பிடிக்கும்ல, அந்த மாதிரி.
அவரை பற்றி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் சொன்னால் நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து அவங்கெல்லாம் மட்டும்தான் கூட இருக்காங்க அவங்க சொல்கிறாங்க.
ஆமா
யாரை பார்த்தாலும் சொல்லுவாங்க, யாரை பார்த்தாலும் சொல்லுவாங்க, கேப்டன் மட்டும் இருந்திருந்தா அவர் என்னை எப்படி தெரியுமா கவனிச்சார், ரொம்ப யதார்த்தமான வந்தோன்னே வாங்க சாப்பிட்டீங்களா அப்புறம் பேசுவோம் அப்படின்னுவார்.
சொல்லுவாங்க.
அதாவது என்னன்னா பேசும்போது கூட அந்த கோபமான தொனி தெரியும், ஆனால் உள் மனசில் வந்து அவ்வளோ பாசம் தெரியும். அதுதான் கேப்டன், அதில் மாற்று கருத்தே கிடையாது. அவரை போகிற இன்னொரு மனிதர் வருவாராங்கிறது டவுட்டு தான்.
கண்டிப்பா.
அவருக்கு ஈக்குவலாலாம் யாருமே கிடையாது.
ஓகே சார், இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ரஜினி சார் வந்து அவ்வளோ பெரிய ஃபேனாக இருந்தாலும் ஒரு சிம்பிளிசிட்டி மெயின்டைன் பண்ணுறாரு இருக்காரு அப்படின்ற மாதிரி, அதே மாதிரி கேப்டனும் அதே மாதிரி தான். ஸோ அந்த மாதிரி இப்போ இருக்கிற ஆர்டிஸ்ட் யாராவது அந்த மாதிரி நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
சிம்பிளாக இருக்கிறதுங்கிறது நிறைய ஓகே. என் கூட பேசுனதுனால அவங்க எனக்கு தெரியல, வெளி ஆர்டிஸ்டாக கூட விஜய் சேதுபதி கொஞ்சம் சிம்பிளாக எனக்கு பேசியிருந்தார்.
ஆ
அவரோட எனக்கு அவ்வளோ பழக்கம் இல்லை, பட் இருந்தாலும் ஒரு தடவை பார்த்து பேசும்போது ரொம்ப நேரமாக சிம்பிளாக உட்காந்து பேசிகிட்டு இருந்தார். ரொம்ப யதார்த்தமாக பேசுவார். சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருந்தோம், அப்புறம் வந்து சும்மா ஊஞ்சலில் உட்காந்து அப்படியே ஆடிக்கிட்டே உட்காந்து பேசிகிட்டு இருந்தார். அந்த மாதிரி அவரும் கொஞ்சம் சிம்பிளாக இருப்பார், கொஞ்சம் யதார்த்தமாக பேசுவார். அது நான் அந்த சமீபத்தில் அந்த பிக் பாஸில் ஒரு இடத்துல, நான் பிக் பாஸ் பார்க்கவே மாட்டேன், எனக்கு அவர் பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை, மக்கள் பார்ப்பாங்க, ஆனால் எனக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை. அப்போது ஒரு காட்சி வந்து அந்த இந்த ஆடியன்ஸ்லாம் உட்காந்துருப்பாங்க இல்லையா, அந்த ஆடியன்ஸ்லாம் உட்காந்துருக்கும்போது எனக்கு அது இன்னும் நினச்சாலே வந்து ஒரு மாதிரி அதுதான் வந்து ஒரு மனிதனுடைய யதார்த்தமான விஷயம். அந்த ஆடியன்ஸ்லாம் உட்காந்துருக்காங்க. இப்போ உடனே அதை வந்து நிறைய பேர் வந்து இல்லை அதை பிளான் பண்ணி செஞ்சேன்னு ஏதாவது சொல்லுவாங்க. அது மாதிரிலாம் எதுவும் இல்லை. அவங்க கிளாஸ்மேட் ஒரு பையன் உட்காந்தார், பேசிட்டே இருப்பார். ஜெயே அப்படின்னுவார். நீ என்னடா இங்கே பண்ணுற அப்படின்னோடனே உடனே அந்த ஃபேமிலி ஃபுல்லாக எழுந்து, யார் உன் பையனா? என்ன சார் படிக்கிறானா? சரி இதெல்லாம் நல்லா பண்ணடா, நம்ம வெளில வந்து பேசுவோன்னார். அவ்வளோ பெரிய ஷோ, அவங்க வந்து ஒரு சேனல் பண்ணுறாங்க, பெரிய ப்ரொடக்ஷனு, நாடே எதிர்பார்த்துட்டு இருக்கு. அந்த ஷோவில் தான் நண்பனை பார்த்தோன்னே ரெஸ்பாண்ட் பண்ணணுங்கிற ஒரு விஷயம் இருக்குது இல்லையா, அதுதான் யதார்த்தம். லைஃப்பில் எல்லாரும் அப்படி தான் இருக்கணும்னு நினைப்பேன். அந்த வகையில் நான் பார்த்ததில் இந் இந்த செகண்டு நான் சொல்லணும் அப்படின்னா, இந்த இப்போ இருக்கிற இதில் அப்படின்னா மணிகண்டன் நான் சொல்லுவேன். மணிகண்டனும் நானும் வந்து கலக்கப்போவது யார் சீசன் ஃபோர்லேருந்து ட்ராவல் பண்ணுறோம்.
சீசன் ஃபோரில் தான் ரெண்டு பேரும் முதல் முதல்ல அதான் டிவி நிகழ்ச்சி எனக்கு தெரிஞ்சு. ஆமாம், நாங்கள் ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு வந்தது. அப்படி டிவி நிகழ்ச்சியில் வரும்பொழுது நாங்கள் நான் வந்து அதில் வின்னராக வரேன். எனக்கும் மணிகண்டனுக்கு தான் ஒவ்வொரு எபிசோட்லையும் போட்டி இருக்கும். அண்ணே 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 அண்ணன் அன்னைக்கு அண்ணே அண்ணேன்னு சொன்னது தான் என்னோடய ஜூனியரு. அப்போது போட்டி இருக்கும். கடைசியாக ஃபைனலில் நான் வின்னராக வரேன், அவர் ரன்னராக வரேன். அப்பவும் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிகிட்டு இருப்போம், ரெண்டு பேரும் சேர்ந்து ட்ராவல் பண்ணுவோம். ஒரு நிறைய எழுதும் சுயசரிதம்னு ஒரு படம், இந்த மாதிரி ஒரு படம் பண்ண போகிறேனே அப்படின்னு அவர் டே அவர் டேரக்ட் டேரக்ஷன் தான் அவருடைய மெயின் இன்ட்ரெஸ்ட்டு. படம் பண்ண போகிறேனே, நீங்கள் ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணணும் அப்படின்னாப்புல, சரி சொல்லு மணி அப்படின்னோடனே பூந்தமல்லியிலேருந்து வேலூர் வரைக்கும் ஒரு கவர்மெண்ட் பஸ்ஸில் ஏறி உட்காந்துக்கிட்டு சீட்டில் உட்காந்து ரெண்டு பேரும் பேசிகிட்டு போகிறோம். அப்போது நான் சொல்கிறது ரெண்டாயிரத்தி எட்டில். அது பேசும்போது அந்த கதையை எப்படி சொல்கிறாப்புல, டெல்லி கணேஷ் இப்படி நடிக்கணும், அந்த டயலாக் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு டயலாக் அப்படியே சொல்லி டெல்லி கணேஷ் மாதிரியே பேசிக்காம்பாப்புல. அப்போ எப்படி பார்த்தனோ அதே மாதிரி சமீபத்தில் நான் மணி மணி மீட் பண்ணோம் அப்படின்னப்போ எனக்கு இதை அதாவது என்னென்னா நான் சொல்கிறேன் மீட் பண்ணோம் அப்படின்னா, இல்லைண்ணா எனக்கு இன்றைக்கி சாயங்காலம் ஒரு வேலை இருக்குது, நான் கிளம்புறேன், நாளைக்கு மீட் பண்ணலாம் வேணாம். இல்லை இல்லை நான் ஒரு அஞ்சே நிமிஷம் தான் பார்த்துட்டு போயிடுறேன், நீ எங்கே இருக்கியோ அங்கே வெளியில் வந்தோன்னா பார்த்து நான் கிளம்பிடுறேன் அப்படின்னு. ஆனால் நான் இப்போ இது வள்ளுவர் கோட்டம் வரையும் போகணுண்ணே அப்படின்னு சொன்னப்போ நான் சொன்னேன், சரி என் வண்டியில் அப்படின்னு நான் வந்து நான் கார்லன்னு சொல்லிட்டேன்.
சொன்னீங்க. ம்.
ஐயோ அவர் பெரிய நடிகன் ஆகிட்டார், இப்போது அவர்கிட்ட வண்டி இருக்கும், நம்ம போயிட்டு வந்தோம்.
சொல்லிட்டோம்.
எனக்கு பிலீவே பண்ண முடியாது. என்னென்னா அவன் வந்து உங்கள் வண்டியில் வரேண்ணே, நீ கூட்டு போனால் சூப்பர் தான், என்கிட்ட வண்டி இல்லை அப்படின்னா. ஏறி உட்காந்துட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு போனோம். எனக்கு அதே பழைய நினைவுகள் அப்படியே பேசிட்டு இப்போது நான் சொல்கிறது ரெண்டு வாரத்துக்கு மூணு வாரத்துக்கு முன்னாடி. அப்போ என்னென்னா இதுதான் யதார்த்தம்.
இதான்
அதே மணிகண்டன் வந்து ஒரு ஆடியோ லான்ச்சில் பார்க்குறேன். நான் நான் அப்படி உட்காந்துருக்கேன், நான் கீழே உட்காந்துருக்கேன், அவன் மேலே உட்காந்து வரிசையில் எல்லாரும் உட்காந்துருக்காங்க. மணிகண்டன் இன்னைக்கு சிறப்பு கெஸ்ட்டு. ஓகே, அவர் வந்து பேசுகிறாப்புல. சரி மணி இப்போ நீ கெஸ்ட்டாக பேச வேணாம் அப்படின்னப்போ கீழே இறங்கி வரும்போது அதோண்ணே அப்படின்னா, இதுதான் யதார்த்தம்.
இதான்
நான் டிஸ்டர்ப் பண்ணல, எனக்கு தெரியும் பெரிய ஆர்டிஸ்ட், இன்றைக்கி பெரிய ஆர்டிஸ்ட் மணிகண்டன். இன்றைக்கி வந்து மணிகண்டனோட உயரம் வேறு, அந்த உயரத்தில் இருக்கும்போது நான் டிஸ்டர்ப் பண்ணல. பட் அவனோட யதார்த்தம் இருக்குல்ல, அது அவனை லைஃப் பூரா கொண்டு போகும். படங்கள் வெற்றி தோல்விங்கிறது வாழ்க்கை அல்ல. அப்படி பார்த்தா அஜித் சார் வந்து அவரே சொல்லியிருக்காரு, I have given the maximum number of failures அப்படின்னு. அவ்வளோ ஃபெயிலியர் படங்கள் கொடுத்துருக்காரு, சரியாக போகல. ஆனால் he's a very big star.
very Good.
காரணம் என்னென்னா, இன்றைக்கி நீங்கள் அஜித் சார் எங்கேயாவது பார்த்தா சார் ஒரு ஃபோட்டோ சார் வாங்க அப்படின்னு, அந்த ஒரு அது வேணும்.
எஸ்.
அது ரஜினி சார்ட்டையும் உண்டு, அது மணிகண்டன்ட்டையும் உண்டு, அது விஜய் சேதுபதியும் உண்டு. இவங்க எல்லாருமே அதான் சொன்னேன்,
ஃபேன்ஸை ஃபேன்ஸாக மக்கள் அவங்க கூடயே பார்க்குறது.
மக் அவங்க தான் அவங்க தான் நம்மளை ஏற்றி விட்டாங்க, அவங்க தானே.
ம்.
சி it's an interdependent தானே. நான் நான் மட்டும் தனியாக ஒரு இடத்துல முளைச்சி வரலல்ல. அவங்க கைதட்டி அவங்க என்கரேஜ் பண்ணி, ஒரு வயசான ஒருத்தர் சொல்கிறாரு, நீ வந்து ஒரு குடும்பஸ்தான் படம் பார்த்துட்டு ஒருத்தர் சொல்கிறாரு, நீ வந்து ஒரு நீ என்னன்னு வந்து ஒரு மணிகண்டன் கிடையாது, அதாவது என்னென்னா ஒரு என்ன ஒரு இது ஒரு பட்டம் ஒன்று கொடுத்தாரு அவருக்கு, இந்த மிடில் கிளாஸ் லைஃபெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு மனிதனாக நீ இருக்க அப்படின்னு. அப்படி ஒரு சந்தோஷப்படுறாருல, இந்த சந்தோஷம் எப்படி வருது? அவங்க ரசிக்கிறதுனால வருது.
அந்த கிரெடிட்ஸில்
கிரெடிட்ஸ் தான். அதைத்தான் நான் இப்போவும் சொல்கிறேன். நடிகர் எல்லா நடிகர்களும் மக்களுங்கிற அந்த அவங்களுடைய ஆதரவை பெறும்போது அதை எவ்வளோ தூரம் அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கணுங்கிறது தான் முக்கியம். அதனால் அந்த ஆட்டிடியூட் வச்சுக்கிறதுங்கிறது எனக்கு எப்பொழுதுமே அதில் இஷ்டம் இல்லை. நான் பார்த்த நடிகர்கள் இவங்க யாருக்குமே அது இல்லை.
இல்லை. Super super. So S K sir வந்து உங்க கூட மிமிக்ரிலாம் பண்ணியிருக்காருல்ல, அந்த டைம்ல நடந்த ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இன்சிடென்ட், ஏதாவது ஒரு மெமரபிளான ஒரு மூமெண்ட் அப்படின்னா?
ஆமாம், எஸ்கே மிமிக்ரி பண்ணும்போது எஸ்கே எனக்கு முன்னாடி சீசன், சிவகார்த்திகேயனுக்கு முன்னாடி சீசனு, அவ்வளோவா பழக்கம் இல்லை.
ம்.
அதுக்கப்புறம் வந்து த்ரீ படத்தில் நான் வந்து அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணேன். நான் வந்து தனுஷ் சாரோட ஒர்க் பண்ணேன். அதுக்கப்போ அந்த டைமில் வந்து எஸ்கே ஆக்டிங் அதில் வந்து ஃப்ரெண்டாக கேரக்டர் பண்ணுறாப்புல. அப்போ தான் ரெண்டு பேருக்கும் பழக்கம், ரெண்டு பேரும் பழக்கம், ரெண்டு பேரும் வண்டியில் ட்ராவல் பண்ணுவோம். இன்ஃபேக்ட் வந்து நான் அப்போ ஒரு சாண்ட்ரோ வச்சுருந்தேன். அந்த சாண்ட்ரோவில் ஒரு நாள் வந்து தனுஷ் சார் வந்து ஆ அதான் வண்டி எடுங்க போகலாம் அப்படின்ட்டார். நான் வண்டி ஓட்டுறேன், சார் பக்கத்தில் உட்காந்தாரு. பின்னாடி சீட்டில் வந்து சிவகார்த்திகேயன் வந்து உட்காந்தாப்புல. அண்ணே நானும் என் வண்டியை விட்டேன்ட்டேனே, நம்ம மூணு பேரும் ஒன்றா போகலாம். ஆக்சுவலாக அவன் ரொம்ப ரொம்ப ஜாலியான, அவன் அது சிவகார்த்திகேயன் அதே மாதிரி தான் ஜாலியான டை டைப்பு. பட் அவளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கல, அதுக்கப்புறம் கிடைக்கல. ஆனால் அவர் ஒரு ஸ்டாராக பார்க்கும்போது அவருடைய வளர்ச்சி எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்ஃபேக்ட் வந்து ரெமோன்னு ஒரு படம் பார்த்துட்டு நான் தான் சொன்னேன், ஷாருக் கானுக்கு பிறகு சவுத் இந்தியாவில் நான் பார்த்த ஒரு பிக்கெஸ்ட் ஸ்டாராக சிவகார்த்திகேயனை பார்க்குறேன். என்ன ரீசன் அப்படின்னா, ஷாருக் கான் வந்து சி இது எல்லாமே புகழாரத்துக்கு சொல்கிறது இல்லை. நீங்கள் எதுக்கு சார் சிவகார்த்திகேயனை பெருசாக சொல்கிறீங்க, அவரால் உங்களுக்கு என்ன ஆதாயம்னு கேட்க வேணாம். எனக்கு எனக்கால எனக்கு அவரால் ஒரு ஆதாயம் கிடையாது.
அவர்கிட்ட பிடிச்ச விஷயத்த சொல்றேன்.
என்னன்னா, ரப்னே பனாதி ஜோடின்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்தில் மொத்தமே நாலு கேரக்டர் தான், மொத்தமே நாலு கேரக்டர் தான். ஷாருக் கான் அதில் ஒன்று, கதையில் வேறு எக்ஸ்ட்ரா கேரக்டரே கிடையாது. அந்த படம் அவ்வளோ நல்லாயிருக்கும். You cannot travel with only four characters, ஒரு பெரிய கமர்ஷியல் கல்ட் ஃபிலிம். ரெமோ பார்த்தீங்கன்னா மொத்தமே அஞ்சு கேரக்டர் தான் வரும்.
அஞ்சு கேரக்டர் தான்.
அந்த அஞ்சு கேரக்டர் வந்து ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுவாங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். எனக்கு அப்போ பார்க்கும்போது இப்போ சவுத் இந்தியன் ஷாருக் கான்னே சொல்லலாம் அப்படின்னு. அந்த மாதிரி வந்து எப்படி அங்கே எஸ்ஆர்கேன்னு சொல்கிறோமோ அது மாதிரி இங்கே எஸ்கே.
எஸ்கே.
எனக்கு அந்த எனக்கு எஸ் எஸ்கே வந்து அந்த வகையில் ரொம்ப பிடிக்கும். சரி அந் சி it's ஒரு கஷ்டமான ஒரு விஷயம், ஒரு ஆடியன்ஸை அப்படி அட்ராக்ட் பண்ணுறதுங்கிறது ஒரு கஷ்டமான விஷயம். ஆனால் அவருக்குன்னு ஒரு தனி ஆடியன்ஸ் இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி அமரன் படம் பார்த்துட்டு எத்தனை பேர் வந்து அப்படியே மனசார அழுதாங்கன்னு தெரியாது, அவ்வளோ வந்து ஃபீல் பண்ணி இது பண்ணாங்க.
கண்டிப்பா
ஸோ அந்த மாதிரி நல்ல ஒரு கேரக்டர், நல்ல ஆர்டிஸ்ட்டு, நல்ல டைலாக் டெலிவரி, காமெடி வரும், டான்ஸ் வரும், அப்படி ஒரு சிறந்த ஆர்டிஸ்ட்டாக தான் நான் எஸ்கே பார்க்குறேன். பட் வெற்றி தோல்விகள் அதே தான். இப்போ மதராசி படம் வந்து சுமாராக தான் போகுது, அது வந்து எல்லாராலையும் ஈர்க்கப்படலை. அதையும் நான் ஓப்பனாக சொல்கிறேன். உடனே நான் அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசணும்னு நான் பேச மாட்டேன். அதையும் நான் வந்து சொல்கிறேன், அது சுமாராக தான் இருக்குது. ஏன்னா அதை அமரனுக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் நல்லா ஹெவியாக எதிர்பார்த்தாங்க, இது ஒரு கமர்ஷியல் கல்ட்டாக போயிடுச்சு அப்படிங்கிறது ஒரு விஷயம். பட் அதுவே முடிவல்ல, அது முடிவல்ல. அதை வச்சு நம்ம எஸ்கேவை இது பண்ண முடியாது.
கணிக்க முடியாது.
அடுத்தடுத்து அவருடைய படங்கள், அவருடைய கேரக்டர்ஸ் எல்லாம் வித்தியாசமாக நிறையா வரும். அண்ட் our select பண்ணி நடிக்கிறாப்புல.
அந்த வகையில் வந்து நான் எப்பவுமே வந்து ஒரு ஆர்ட் இதெல்லாமே என்னென்னா ஒரு ஒரு இண்டஸ்ட்ரியை டெவலப் பண்ணுறது தான் வச்சுக்கோங்க. தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரிங்கிறது அப்பப்போ வரும், ஃபெயிலியர் வரும், பா பாசிட்டிவ் வரும், சக்ஸஸ் வரும், அப்படியே மாறிக்கிட்டே வரும். அப்படி மாறிட்டே வரும்போது அதெல்லாத்தையும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போகணும். ஒரு பேலன்ஸ் வரும், ஒரு வேவ்னு வாங்கல்ல, அந்த வேவ் மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும். So I like S K, நல்ல ஒரு நல்ல ஒரு ஆக்டர்.
Super super. So நீங்கள் வந்து இப்போ ஒரு மூவியில் வந்து ஆக்ட் பண்ணியிருக்கீங்க. ஆக்ட் பண்ணிவிட்டு ஸோ ஓகேடா நம்ம மூவி இப்போ வரப்போகுது, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்காந்துருக்கீங்க. எங்கடா சீனை காணோம், நான் நடிச்சதை காணோம் அப்படின்னு பார்த்து கேட்கும்போது இல்லை எடிட்டிங்கில் தூக்கிட்டோம் அப்படி அந்த மாதிரி ஏதாவது இன்சிடென்ட் ஏதாவது நடந்திருக்கா?
அது மாதிரி ஏதாவது சின்னதாக இல்லை, நான் அது மாதிரி நடக்கலை. ஏன்னா நான் முதல் முதல்ல ஒன்பதுல குருன்னு ஒரு படத்தில் ஒரு சீன் பண்ணேன்.
சரி.
பிடி செல்வகுமார் டைரக்ஷனு, பிரேம்ஜி அவங்கெல்லாம் நடித்தது. ஒரு அஞ்சு பேர் அதில் பிரேம்ஜி, வினய் அவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. அந்த ஒன்பதுல ஒரு பண்ணும்போது ஒரே ஒரு கல்யாண சீன் சார். அந்த கல்யாணம் நடக்கும்போது நீங்கள் மேடையில் பாடுற மாதிரி ஒரு ஷாட் அப்படின்னா இதான் ஃபஸ்ட்டு இது. அப்போ உடனே வந்து ஆ அதுக்கு முன்னாடி த்ரீயில் அந்த ஒய்திஸ் கொலவையில் வருவேன், அது வருவேன்.
ம்.
இது வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு இது கொடுக்குறாங்க, படத்தில் சீனாக கொடுக்குறாங்க. ஆனால் அந்த சீன் வந்தது, அந்த சீன் வந்தது. இன்ஃபேக்ட் அந்த சீனில் நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஷாட் தான் முகத்தை காமிச்சிருப்பேன், ரெண்டாவது ஷாட் ஹெல்மெட் போட்டுருவேன். வாழ்க்கையில் மிகப்பெரிய ரெண்டாவது ஷாட்டே ஹெல்மெட் போட்டு அப்புறம் யாருக்கு தெரியும், ஆ அந்த சீன் தான் அது வந்து எங்கே ஹெல்மெட், அது ஹெல்மெட் போட்டுக்குள்ளே ஹெல்மெட்டுக்குள்ளே நான் தான் அப்படின்வாங்கல்ல, அது மாதிரி தான் அது. அது ஒரு சரி, அது ஒரு எக்ஸைட்மெண்ட்டான ஒரு விஷயம். அந்த ஒரு சீன் வந்துருக்கு.
கண்டிப்பா.
பல நடிகர்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு தடவை நடித்ததை எடிட்டில் தூக்கியிருக்காங்க, அதெல்லாம் இருக்குது.
கண்டிப்பா.
இன்ஃபேக்ட் நான் ரொம்ப நைன்டி செவனில் அந்த மாதிரி ஏதோ ஒரு சீரியல் சொர்ணமாலையா நடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த சீரியலில் நான் ஜூனியர் ஆர்டிஸ்டெல்லாம் வந்திருக்கேன். அப்போ வந்து சொல்லி அந்த நடந்து வர்ற மாதிரி ஒரு காட்சினா நான் பக்கத்துலேருந்து வந்து ஆர்ட் எக்ஸிபிஷனை வேடிக்கை பார்க்குற மாதிரிலாம் பண்ணேன். அதெல்லாம் சினிமாவில் வந்து அது எல்லாருமே பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பா.
அந்த அது அதுலேயும் எனக்கு ஒரு சந்தோஷம் தான். அப்போ தெரியல அந்த ஒரு ஷாட் நாங்கள் வந்துருக்கோம், எங்கே அந்த வாரம் அந்த ஒரு ஷாட் நான் அந்த நிற்கிற மாதிரி அப்படின்னாங்கல்ல, அதிலிருந்து ட்ராவல் ஆனது தான் நாங்கள் எல்லாருமே. நிறையா ஆர்டிஸ்ட் எங்கள் கூட இருக்க சக கலைஞர்கள் எல்லாருமே சொல்கிறேன், அந்த மாதிரி ஒரு இருக்கா அது இருக்குது.
Okay okay.
ம்
ஸோ இவ்வளோ நேரம் நாங்கள் கேட்ட கொஷின்ஸாக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே ரொம்ப தெளிவாக அழகாக, அதாவது அந்த ஹானஸ்டான விஷயமா இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப ஓப்பனாக சூப்பராக சொன்னீங்க சார். இவ்வளோ நேரம் எங்களுக்காக நீங்கள் டைம் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. And லாஸ்ட்டாக நாங்கள் கேட்ட விஷயத்தையும் ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. அந்த ஸ்பாட்டில் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்களே, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு sir. So happy.
ரொம்ப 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 தேங்க்ஸ்மா. சில பேர் வந்து கேள்வி கேட்கும்போது அதில் ஏதாவது நெகட்டிவாக கிடைக்குமான்னு கேள்வி கேட்பாங்க. உண்மையிலேயே ஏரோ ப்ளஸில் இன்றைக்கி நீங்கள் கேட்ட கேள்விகள் நிறைய விஷயங்களை மக்களுக்கு பாசிட்டிவாக சொல்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஸோ தொடர்ந்து இதை பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் பார்த்துட்டு அவங்களும் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிப்பாங்க. இதே போன்றே எல்லார்ட்டையுமே பாசிட்டிவாக நல்ல கேள்விகளை கேளுங்க. யாரையும் நீங்கள் தூண்டலை, எதுவும் தவறாகவும் சொல்லலை. அது வரைக்குமே எனக்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. நன்றி.
Thank you sir, thank you so much.